சுகர்தம் நாமத்தினால் சுகிர்தமாயிருந்தோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பலரும் ஐயா சுகபிரம்ம மகரிஷியை வழிபடத் துவங்கினோம், வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பல்வேறு பொருளாதார சிக்கல்கள் நீங்கிவிட்டன, வாழ்க்கையிலே வளம் பெற்றுவிட்டோம், நலம் பெற்றுவிட்டோம் என்ற செய்தியை அவ்வப்போது என்னுடன் பகிர்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. மேலும் இந்த சுகபிரம்ம மகரிஷியின் வழிபாடானது இன்னும் எங்களுக்கு சிறப்பாக அமைய வேண்டும், அதற்கு எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று கேட்டுள்ளீர்கள். தற்பொழுது சிவநாமத்தை சொல்லக்கூடிய ஒரு முறையை சொல்லித் தருகிறேன். அந்த முறையை செய்துவிட்டு மீண்டும் அதற்கு பிறகு சுகர்நாமத்தை சொல்ல இன்னும் பெரும் பயன் கிடைக்கும். அது என்னைக்கு ஆரம்பிக்கணும்? திங்கட்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமையில ஆரம்பிங்க. கிழக்கு முகமாக உட்கார்ந்து சொல்ல துவங்குங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சேர்லேயோ டேபிள்லையோ ஏதோ ஒரு பக்கமாக உட்காந்து கிழக்கு முகம்னு எங்கள் காம்பஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், செல்ஃபோனில். இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் சிவய நம, ஓம் சிவய சிவ, ஓம் சிவ சிவ. இதை போல 3 முறையோ 9 முறையோ சொல்லிட்டு பிறகு ஓம் நமோ சுகதேவாய நமஹ, ஓம் நமோ சுகதேவாய நமஹ, ஓம் நமோ சுகதேவாய நமஹ. இதற்கு எந்த படமும் எதுவும் தேவையில்லை. மனதிற்குள் வெறும் ஒரு கிளியை தியானம் செய்து கொண்டால் போதும். கண்ணை மூடி ஒரு கிளியை நினச்சிக்கோங்க, அது போதும். நினச்சிக்கிட்டு எடுத்த உடனே ஓம் நம சிவாய, ஓம் சிவய நம, ஓம் சிவய சிவ, ஓம் சிவ சிவ 3 முறையோ 9 முறையோ அதை சொல்லிவிட்டு பிறகு சுகர்நாமத்தை சொல்ல துவங்கினால் அந்த சுகர்நாமத்தின் பயன் பல மடங்கு தெரிய துவங்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் வரும். காரணம் என்ன? சுகவனேஸ்வரர் அப்படின்னு சேலத்தில் ஒரு திருத்தலம் உண்டு. அங்கே பல ஆயிரம் பல கோடி ஆண்டுகள் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியானவர் அனுதினமும் சிவபூஜை செய்வாராம். சிவபூஜை செய்துவிட்டு இந்த மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருப்பார். அந்த ஓதிக்கொண்டே இருந்ததினாலே அந்த ருத்ராம்சமாக திகழக்கூடிய தன்மைகளை பெற்று நமக்கு குருவாக விளங்கி கொண்டிருக்கிறார். எனவே சுகபிரம்ம மகரிஷியை பொறுத்த மட்டும் உள்ள தூய்மை தான் முக்கியம். உங்கள் உடல் தூய்மையையும் தாண்டி உள்ள தூய்மையை மட்டுமே எதிர்பார்ப்பவர். எனவே பெரிய உணவு கட்டுப்பாடு அது இதெல்லாம் எங்கேயும் தேவையில்லை. எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் ஓம் ஸ்ரீ சுகர் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை ஒரு நோட்புக் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் முடியுதோ ஓம் ஸ்ரீ சுகர்னு தமிழ்லையோ ஆங்கிலத்திலேயோ உங்களுக்கு என்ன மொழி தெரியுமோ அதில் எழுதலாம். அதை பச்சை நிறத்திலே எழுதினால் இன்னும் சிறப்பு. இல்லைனாலும் உங்களுக்கு இயன்ற வகையிலே எழுதலாம். அதே போல சுகருடைய காயத்ரி உண்டு. சுகரூபாய வித்மஹே சுபிக்ஷகாரகாய தீமஹி தன்னோ சுகபிரம்ம பிரச்சோதயாத். ஏனென்று சொன்னால் சுகர் சுபிட்சங்களை தருபவர், செல்வத்தை தருபவர். வாழ்க்கையில் இன்னைக்கு மனிதனுக்கு மிக மிக முக்கியமாக தேவைப்படுவது செல்வம்தான். அந்த செல்வத்தை கேட்பதற்கு மேல் வாரி வாரி வழங்குபவர். அதனால யார் யாரெல்லாம் சுகரை வழிபடத் துவங்குகிறார்களோ அவர்களை செல்வம் பின்னால் தொடர்ந்து செல்லுமா. எப்பொழுதுமே சுகரை வழிபடுபவர்கள் ஒரு நிலைக்கு மேல செல்வத்தை தேடி போக மாட்டாங்க. செல்வம் அவங்களை தேடி வந்துவிடும், வாழ்க்கையிலே வளம் வந்துவிடும். உங்கள் பொருளாதார தேவைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் வந்ததுனால தான் இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. எத்தனையோ நாட்கள் கவலையில் அழுதிருப்பீர்கள். ஐயா, அப்பா, ஆண்டவனே, எனக்கு செல்வம் வந்து விடாதா, என் வாழ்க்கையிலே ஒரு ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வந்து விடாதா? அந்த கவலைக்கான தீர்வை இறைவன் கொடுக்கணும்னு நினைச்சிட்டான். அதனால தான் இப்போ நீங்க உட்கார்ந்து இந்த சுகபிரம்ம மகர்ஷியோட பெருமையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நலம்தான். தினமும் சுகர் பெயரை சொல்ல துவங்குங்கள். சுகங்கள் வாழ்க்கையிலே நிறைவதை அனுபவத்திலே உணரலாம். சிவசிவா.